இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, இன்னைக்கு ஒரு பால் சர்பத்து தான் பண்ண போறோம். பால் சர்பத்து வந்து நம்ம கடைகள்லாம் விற்கும் போது நல்ல ஒரு வயலட் கலர்ல ஒரு எசன்ஸ் ஊற்றி நல்லா இது பாதாம் பிசுன்னு இது எல்லாத்தையும் போட்டு பால் சர்பத்து வந்து கடையில போய் குடிப்போம். இதை வந்து இன்னும் அதை விட ஹெல்த்தியா நம்ம முந்திரி பருப்பு, ஜவ்வரிசி இது எல்லாத்தையும் நல்லா இது பண்ணி போட்டு இன்னும் ஹெல்த்தியா வந்து எப்படி செஞ்சு வீட்டுல எப்படி செஞ்சு சாப்பிடலாங்கிறத வாங்க பார்ப்போம். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் பாலை எடுத்து நல்லா இப்படி சூடு பண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பால். இது நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். பால் வந்து கொஞ்சம் பாலோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு முந்திரி பருப்பு, நம்ம இது பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் அரைச்சி போடும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும் ஜூ சர்பத்து வந்து. அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கேன். இது இந்த அடுப்புல வந்து நான் ஜவ்வரிசியை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வேக விட்டுருக்கேன். ஊற வச்சுட்டு வேக வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கி சீக்கிரத்துல வெந்துருங்கிறதுனால ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வேக வச்சிருக்கேன். வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து முந்திரி பருப்பெல்லாம் அரைக்கிறத பார்த்துருவோம். இதுக்கு வந்து பாதாம் பிசின் ஊற வச்சிருக்கேன், சப்சா சீட்ஸும் ஊற வச்சிருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேரிச்சம்பழம், ஒரு பத்து முந்திரி, திராட்சை, முந்திரியையும் பாதாமும் ஊற வச்சு வச்சிருக்கேன். தொலியை எடுத்துட்டேன். இந்த இதை வந்து மிக்சி ஜாரில் இந்த பாதாமும் முந்திரி இந்த டேட்ஸ் அப்படியே தண்ணியோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வாயில கொஞ்சம் பருப்பு தென்படுற மாதிரி இருந்தால் கூட டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இதுக்கு முந்தி வந்து நான் வந்து இதை எடுத்திருக்கேன், அகர் அகர் எடுத்து ஜெல்லி மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். இந்த அகர் அகர் ஜெல்லி எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்க நான் பண்ணி எடுத்து இது பண்ணி செஞ்சே வச்சுட்டேன். இந்த சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, அகரகர்னு கேட்டாலுமே கடையில் சூப்பர் மார்க்கெட்ல எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இந்த அகரகர் வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இதை வந்து நான் இதில் பாதி அளவு தான் எடுத்து நான் தண்ணியில் ஊற வச்சு காய்ச்சிட்டு ஊற்றி இந்த மாதிரி வச்சிருக்கேன். இது வந்து எப்படி காய்ச்சணும்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு இரநூறு கிராம் அளவுன்னா இரநூறு கிராம் டம்ளரால ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினா நானூறு நானூறு கிராம் தண்ணி ஊற்றணும். ஊற்றினோம்னா இந்த அளவுக்கு இந்த ரெண்டு பீஸ் அளவுக்கு அகரகர் போட்டோம். ரெண்டு பீஸ் கூட போட வேண்டாம், ஒன்றரை பீஸ் போட்டோம்னா அன்னைக்கு இந்த இப்படி ஒரு கை அளவு அப்படி போட்டுட்டு ஒரு நாலு கரண்டி சர்க்கரை, ஒயிட் சுகர், நான் ஒயிட் சுகர் தான் போட்டேன். சுகரையும் போட்டுட்டு இந்த கலர் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கு ரோஸ் எசன்ஸ் இருந்தா ரோஸ் எசன்ஸ் ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கி நன்னாரி சர்பத்து இருந்ததுன்னா நன்னாரி சர்பத்து கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கலர் வர்றதுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த மாதிரி ஊற்றி எடுத்து ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இது வந்து சீக்கிரத்துல கரைஞ்சு போயிடும். கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி தட்டுல வெறுமனே தட்டுல இப்படி ஊற்றி வச்சுட்டாலே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேலாம் இந்த மாதிரி ஆயிரும். இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நைஸா சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த ஜெல்லியை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாத்தையும் அரைச்சி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி பால்லையே சேர்த்துடலாம். பாலில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இந்த பால் வந்து கொதிச்சு வரட்டும். இந்த பால் வந்து நல்லா அப்படியே கொதிச்சு பொங்கி வந்த உடனே இப்போ நான் அடுப்பை ஒட்டி கீழே இறக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணி எடுத்துட்டு வந்துட போறேன். அதுக்கப்புறமா நம்ம பால் சர்பத்தை எப்படி கலக்கலாங்கிறத பார்ப்போம். இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்துட்டு நல்லா கண்ணாடி மாதிரி வெந்து வந்துட்டு இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா வடிச்சிட்டு நல்லா தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி வச்சோம்னா அதோடைய கொலகொலப்பெல்லாம் போயிடும். அதனால நான் ஒரு சின்ன ஒரு டீ வடிகட்டி தான் வச்சிருக்கேன். வச்சுட்டு அதை உள்ள ஊத்திட்டோம் அப்படின்னம்னா இப்போ வந்து கொஞ்சமா தண்ணியை சேர்த்துட்டு இதை ரெண்டு தடவை இப்படி கலந்து விட்டீங்க அப்படின்னம்னா அந்த ஜவ்வரிசியில் உள்ள கொலகொலப்பு போய் நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா முத்து முத்தா தனித்தனியா வந்துடும். இப்போ வந்து நான் ஜவ்வரிசியை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நான் பால் சர்பத்து கலக்கிற கிண்ணத்துலயே அந்த ஜவ்வரிசியும் உள்ள சேர்த்துட்டேன். இப்போ வந்து நான் அந்த பால் சர்பத்து கலக்கிற கிண்ணத்துலயே ஜவ்வரிசி போட்டுட்டேன். பாதாம் பிசின் வந்து உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். சப்ஜா விதையும் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட தான் கலக்க போறேன். அதனால நான் கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். இந்த ஜெல்லியையும் அகரகர் ஜெல்லியையும் கொஞ்சமா உள்ள சேர்த்துறேன். நான் வந்து இனிப்புக்கு வந்து இது போடுறேன், அது என்னது மில்க் மைண்டு போடுறேன். நீங்க மில்க் மைண்டு இல்லை அப்படின்னம்னாக்கி நம்ம சுகரே சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் பால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து உள்ள கலந்துருவோம். கலந்துட்டு நல்லா இந்த ஏற்கனவே இதெல்லாம் போட்டிருக்கோம், மில்க் மைண்ட்லாம் ஊற்றிருக்கேன். அதனால நல்லா கலந்து விட்டுட்டு சுகர்லாம் பத்துமான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிட்டோம்னா அன்னைக்கு பால் சர்பத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பால் சர்பத்து வந்து நான் கடையில் கலக்கிற மாதிரியும் நான் ஒன்று கொஞ்சம் கலக்கி காட்டலான்னு பார்க்குறேன். ஏற்கனவே இந்த நவாப்பழத்தில் வந்து நவாப்பழ சர்பத்துன்னு சொல்லி பால் சர்பத்துக்கு கலக்கிறதுக்குன்னே விற்கும். இந்த இது வந்து இந்த க இதை வந்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கலரை சேர்த்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னம்னா இப்படியே நார்மலா இப்படியே குடிக்கிறனாலும் குடிச்சிக்கலாம். நான் அந்த கலரும் இப்படி கலந்து காட்டுறேன். ஏன்னா ஏற்கனவே இதுல வந்து இந்த சிறப்புல வந்து இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பு இந்த கலர் சேர்த்தீங்க அப்படின்னம்னா இந்த இனிப்பை வந்து கொஞ்சம் சுகரை வந்து கொஞ்சம் கம்மியா போட்டுக்கோங்க. நான் அதுக்கு சே கொஞ்சம் கலந்து காட்டுறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊத்துனீங்கன்னா அந்த கலர் கிடைச்சிரும். இதை வந்து நான் அந்த கலரோட அந்த எசன்ஸ் ஊத்துன எசன்ஸோட இப்படி கலந்து விட்டுறேன்.
நல்லா வயலட் கலர்ல நம்ம கடையில கிடைக்கிற மாதிரி இந்த வயலட் கலர்ல வந்துடும். இதை ஒரு டம்ளர்லையும் அதை ஒரு டம்ளர்லையும் ஊற்றிக்கிற கா காட்டுறேன். இந்த க கடையில் வாங்குற மாதிரி நல்ல கலர் சர்ப்ப பால் சர்பத்தும் கிடைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம கலர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சர்பத்தும் போட்டு குடிச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளு குளுன்னு குடிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு பால் சர்பத்தும் ஒன்றா. அதனால நீங்களும் செஞ்சு பார்த்து உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.